Welcome to Safa's cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் மெனு என்னென்னா சோறு, மீன் கறி, கார மீன் ஃப்ரை பண்ணது. இந்த சூர மீன் வந்து இன்றைக்கி 150 ரூபான்னு வாங்கி தந்தாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு கன்னியாகுமரி ஸ்டைலில் marthandam Nagercoil அந்த சைடெல்லாம் செய்கிற மாதிரி ஒரு meen curry ரெசிபி இன்றைக்கி பண்ணலாம். மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு கார மீன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பெல்லாம் போட்டு நல்லா தடவி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம மீன் கறி வைக்கிறதுக்கு மசாலா அரைக்க போகிறோம். ஒரு முடி தேங்காய், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், நல்ல மிளகு, சீரகம். என்கிட்ட சின்ன உள்ளி இல்லாதனால நான் பெரிய உள்ளி போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன உள்ளி போடுறதா இருந்தால் சின்ன உள்ளி போடுங்க, பெரிய உள்ளி போடுறதா இருந்தால் பெரிய உள்ளி போடுங்க. சில பேர் இதில் முழு மல்லி சேர்ப்பாங்க. நான் முழு மல்லி சேர்க்கல, பொடியாக சேர்த்துருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஆயில் கடாயில் எண்ணெய் ஊற்றி மீனை வந்து நல்லா முருகலாக பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச மசாலாயை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகு, முருங்கைக்காய், தேவைக்கு அளவு உப்பு, ஒரு பவுல் புளி தண்ணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் முருங்கைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து தனியாக வேக வச்சு நான் இந்த இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு வந்த பிறகு மீனை போட்டால் போதும். எங்கள் கன்னியாகுமரியில் மீன் தான் ஸ்பெஷலு. அது எங்களுக்கு பீச் ஏரியானால எப்போவும் மீன் ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும். இந்த சூரை மீன் 150 ரூபாய்க்கு வாங்கி தந்தாங்க. மீன் ஒட்டாமல் அழகாக மறைச்சி போடுங்க. எனக்கு பிஞ்சிடுச்சு.
ஃப்ரை பண்ணுறப்ப ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அது பிறகு மீன் வந்து தலையும் முள் அந்த மாதிரி எல்லாம் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். போன்லெஸ் பீஸ் எல்லாம் பொறுக்கிக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது தலை பீஸ். நல்லா கிண்டி விட்டுறாதீங்க, மீன் பொடிஞ்சிரும். நல்லா கொதித்து வந்த பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. மீன் ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்து வச்சுக்கலாம். மீன் நல்லா வெந்த பிறகு கறி ஆஃப் பண்ணுங்கள். தக்காளி மீன் எல்லாம் நல்லா கொதித்து வந்து மீன் வெந்த பிறகு கறி ஆஃப் பண்ணால் போதும். சில இடத்துல எல்லாம் வந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் நாங்கள் மீன் கறின்னு தான் சொல்லுவோம். ஒரு கை நிறைய கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க, கறி நல்ல மணமாக இருக்கும். சில பேர் இந்த ஸ்டேஜில் வெந்தயம் ஆட் பண்ணுவாங்க, நான் ஆட் பண்ணலை. இது ரேஷன் அரிசியாக்கும். ரேஷன் அரிசி சோறு, சூரை மீன் கறி, கார மீன் ஃப்ரை. சோறு கொஞ்சம், meen curry கொஞ்சம், பொரிச்ச மீன் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ அழகாக இருக்கும்.